மூத்த அண்ணன் இருந்தார். அவர் டெய்லி ரெண்டு peg சாப்பிடுவார். டெய்லி ரெண்டு டெய்லி ரெண்டு peg.
டெய்லி ரெண்டு
எண்பத்தி ஆறு வயசு.
ஒண்ணுமே ஆகாது.
இவர் ஒன்றும் ஆகாது.
ஐயா சொல்கிற மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு peg சாப்பிட்டா லிவருக்கு ஒன்றுமே பண்ணாது அப்படிங்கிற கருத்தில் எனக்கு சுத்தமாக உடன்பாடு கிடையாது. ஏன்னா நம்ம ஆட்கள் நிறைய பேருக்கு ஒரு பெக்குன்னா என்னன்னே தெரியாது. அந்த வீடியோ கீழே போய் கமெண்ட்ஸில் பார்த்தா ஒரு பெக்குனா எவ்வளோ, தொண்ணூறு எம்எல்ஆ, ஒரு பெக்குனா எவ்வளோ, நூற்றி ஐம்பது எம்எல் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த மது போதை எல்லாருக்கும் ஒரே மாதிரியான போதையை கொடுக்கறது கிடையாது. ஒரு ஆஃப் சாப்பிட்டுட்டு அசால்ட்டாக இருக்கிறவங்களும் இருக்காங்க, நைன்டி எம்எல் மட்டும் சாப்பிட்டுட்டு அட்டகாசம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதனால இந்தியாவில் ஒரு சேஃப் ட்ரிங்கிங் லிமிட்ஸ் அப்படின்னு ஒன்று கிடையாது. ஐரோப்பிய நாடுகளில் இருக்குது. அதாவது ஸ்டாண்டர்ட் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்டாண்டர்ட் ட்ரிங்க்ஸ், ஒரு வாரத்துக்கு பதினாலு ஸ்டாண்டர்ட் ட்ரிங்க்ஸ் ஆண்களுக்கு. பெண்களுக்குன்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ஒன் ஸ்டாண்டர்ட் ட்ரிங்க், ஒரு வாரத்துக்கு ஏழு ஸ்டாண்டர்ட் ட்ரிங்க்ஸ். ஸ்டாண்டர்ட் ட்ரிங்க்ஸ்னால் எவ்வளோ? பத்துலேருந்து பதினஞ்சு மில்லிகிராம் எத்தனால். அதை நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னா இப்போ விஸ்கி, பிராண்டி, ஓட்கா, ரம் இதெல்லாம் ஃபார்ட்டி பர்சன்ட் ஆல்கஹால் இருக்குது. பத்து மில்லிகிராம் எத்தனால் இருக்கணும் அப்படின்னா இருபத்தஞ்சு எம்எல் ஒரு விஸ்கியோ ஒரு பிராண்டியோ இருக்கணும். அப்போனா ஒரு ஸ்டாண்டர்ட் ட்ரிங்க் அப்படிங்கிறது இருபத்தஞ்சு எம்எல் தான், ஸ்மாலை விட கம்மியானது. ஸோ ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்டாண்டர்ட் ட்ரிங்க் அப்படின்னா ரெண்டு இருபத்தஞ்சு எம்எல் எடுக்கலாம். இதுதான் ஐரோப்பிய ஸ்டாண்டர்ட்ஸ் படி சொல்கிறாங்க. இன்னொரு கூடுதல் தகவல் சொல்ல, நம்முடைய ஆசிய ஜனங்களுக்கு முப்பதுலேருந்து நாற்பது சதவீத மக்களுக்கு ஆல்டிஹைட் டீஹைட்ரோஜனேஸ் அப்படிங்கிற என்சைம் வந்து சுரக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கான். நம்ம உடம்புல ஆல்கஹால் போன உடனே ஆல்கஹால் ஆல்டிஹைடாக மாறணும், ஆல்டிஹைட் அசிட்டேட்டாக மாறணும். அந்த ஆல்டிஹைட் அசிட்டேட்டாக மாறுற ப்ராசஸ்க்கு ஆல்டிஹைட் டீஹைட்ரோஜனேஸ் டூ அப்படின்னு ஒரு என்சைம் தேவைப்படுது. அந்த என்சைம் இல்லாததுனால ஆல்டிஹைட் லிவர்லேயே தங்கிருது, தங்கி கல்லீரல் பாதிப்புகளை ஏற்படுத்துது. அடுத்த நாள் பார்த்தோம்னா முக வீக்கம், படபடப்பு, வாந்தி, நாசியா, தலை சுற்றல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த ஆல்டிஹைட் டீஹைட்ரோஜனேஸ் இல்லாத மக்களுக்கு ஏற்படுது. இதெல்லாம் கரெக்டாக வச்சிருக்கிற ஐரோப்பிய நாட்டிலேயே ஸ்டாண்டர்ட் ட்ரிங்க்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் தான் அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது, சேஃப் ட்ரிங்கிங் லிமிட்ஸே கிடையாது. என்னோட கிளினிக் வர பேஷண்ட்ஸ் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் குடிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. என் வாயை திறந்து நீங்கள் குடிங்கன்னு நான் சொன்னதே கிடையாது. குடிக்கவே வேண்டாம். Any form of alcohol is injurious to health. குடிக்கவே வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு அதுலேருந்து வெளில வந்துடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ டெய்லி ரெண்டு peg சாப்பிட்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு தயவு செஞ்சு நம்ம நார்மலைஸ் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி தகவல்களை நம்ம பகிரவே கூடாது. எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலுமே இந்த மதுபான விற்பனை தொடர்ந்துட்டு தான் இருக்கும். பிஜேபி ஆட்சி செய்கிற மாநிலத்திலையும் சரி, இடதுசாரிகள் ஆட்சி செய்கிற மாநிலத்திலையும் சரி, இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த அதிமுக ஆட்சியிலையும் சரி, தற்போது நடக்கின்ற திமுக ஆட்சியிலையும் சரி, டாஸ்மாக் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். அடுத்து யார் வந்தாலும் அதை கண்டினியூ பண்ண தான் போகிறாங்க. ஏன்னா அரசாங்கத்துக்கான மிகப்பெரிய வருவாயாக அதுல தான் வருது. அதுவும் இப்போ தீபாவளி வேறு வரப்போகுது. டாஸ்மாக் சேல்ஸ் ஐநூறு கோடி அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பெருமையாக அவங்க விளம்பரப்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது அதை அவங்க ஒழிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்மளா பார்த்து தான் குடிப்பழக்கத்திலேருந்து மீண்டு வரணும்.